ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபாலா வேலூரின் வணக்கங்கள். தற்போது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எவ்வகையில் சாதகமாக உள்ளது என்று பார்ப்போம். இந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி ராகு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், கேது பகவான் மகர ராசியிலிருந்து தனு ராசிக்கும் பிரவேசமாகி இந்த இடங்களில் வருகிற 2020 ஆகஸ்ட் வரை தங்கியிருந்து உங்களுக்கு அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். ராகு பகவான் உங்களுடைய 8வது அஷ்டம ராசியிலிருந்து சப்தம ராசிக்கு பிரவேசமாவதும், கேது பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்திலிருந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு வருவதும் நிறைய சில நற்பலன்களை செய்வதற்கும் இந்த பயிற்சி காரணமாக உள்ளது. மேலும் வருட கிரகங்களான சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு கேதுக்களுடைய பயிற்சி ஒரு ஜாதகரை அதிகம் ஆக்கிரமிக்கும் என்பதால் இந்த ராகு கேது பயிற்சி நிறைய முக்கியத்துவம் உள்ளது. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. காரணம், கேது பகவான் உங்கள் ராசிக்கே வருவதால் இதனுடைய முக்கியத்துவம் அதிகமாக உள்ளது. மேலும் இந்த ராசி பலனை நீங்கள் படித்தவுடன் கேட்டவுடன் என்னுடைய 2019ஆம் ஆண்டு பலன் தனுசு ராசிக்கு என்று 2 மாதங்களுக்கு முன் போட்டுள்ளேன். அதையும் நீங்கள் ஒரு முறை கேட்டு விடுவது முழு பலனை நீங்கள் அடைய வாய்ப்புகள் உண்டு. கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் வருவதால் மனம் அவ்வப்போது சித்தம் சிவமாக, சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பார்களே, அந்த வகையில் சிந்தனைகள் நிறையவே வந்து வந்து செல்லும். ஏற்கனவே உங்கள் ராசியில் ஜென்மசனி இருப்பதும் கூட கேது வந்து இணைவதும் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் விரக்தியை தந்து கொண்டு இருக்கும். என்னத்தான் விரக்தியை தந்து கொண்டிருந்தாலும் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு சில அயன சயன போக பாக்கியங்களை தந்து கொண்டு இருக்கிறார்.
அந்த குரு பகவான் வருகிற அக்டோபர் மாதம் முதல் உங்கள் ராசிக்கே வருவதால் மேலும் சில நற்பலன்களும் உங்களுடைய புகழ், கீர்த்தி முதலியவை வெளிப்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறையவே உண்டு. நீங்கள் துவண்டு விடக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை நிச்சயம் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் சப்தம ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தான். மேலும் தொழில்துறையில் இருப்பவர்கள் தொழிலில் அவ்வப்போது சில மந்த நிலைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் பார்ட்னர்ஸ் மூலமாக, பங்குதாரர்கள் மூலமாக நீங்கள் இணைந்து செயல்படுவது உங்களுக்கு வருமானத்தை தடையில்லாமல் தருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகு தங்குவதால் ஒரு சிலருக்கு நாள்பட்டு வெயிட் பண்ணக்கூடிய திருமணங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் நிறையவே உண்டு. மேலும் இந்த வருடம் ஒரு சிலருக்கு வீடு கட்டுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வீடு கட்டும்போது பண விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நன்மையை தரும். காரணம், ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சனியும் கேதுவும் அவ்வப்போது உங்களுக்கு பண விஷயத்தில் நாட்டத்தை தராமல் உங்கள் கவனக்குறைவை தருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி சகல விதங்களிலும் உங்களுக்கு நன்மை செய்வதற்குத்தான் உள்ளது. உங்களை இந்த கேது பகவான் ஜென்மராசியில் வருவதால் ஆன்மீக சந்திப்புகளும் ஞானிகளினுடைய தொடர்புகளும் குருமார்களினுடைய ஆசிகளும் உங்களுக்கு இந்த 1.5 வருடங்களில் நிச்சயம் கைகூடி வரும். அதே நேரத்தில் சில பெண்களின் மூலம் சொத்துக்கள் வருவதும் அதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி மேலும் சிறப்பானதாக்க உங்களுக்கு நன்மைகள் நிறைய வர ராகுவின் அதிதேவதையான துர்க்கையையும் கேதுவின் அதிதேவதையான விநாயகப் பெருமாளையும் வணங்கி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.